நமஸ்காரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற விம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவையின் நான்காவது நாள், பாசுரம் நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகந்து கொடுகார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் தன் தோழிகளோடு நீர்நிலைக்கு நீராட செல்கிறாள். அதன் பொருளை நான் கூறுகிறேன் இப்பொழுது. ஆண்டாள் தன் தோழிகளோடு செல்லும் பொழுது மழை தேவனுக்கு அவள் ஒன்று சொல்லுகிறாள். மழை தேவனான பர்ஜன்யனுக்கு அவள் சொல்வது, நாங்கள் சொல்வதை கேள் மழை தேவா, நீ உன் மேகங்களை அழைத்து கொண்டு ஆழிக்கு செல். ஆழி என்றால் கடல். கடலுக்கு சென்று அங்கிருந்த நீரை முகந்து கொண்டு, முகந்து கொண்டு என்றால் மொண்டு கொண்டு, தண்ணீரை எடுத்துக்கொண்டு வா. ஆனால் உண்மையில் மழை மேகங்களானது கடலில் இருக்கும் நீரை கொண்டு வருவது இல்லை. இதன் உள்பொருள் என்னவென்றால், வெண்ணிற மேகங்கள் பறந்து செல்லும். கடல் மேல் செல்லும் பொழுது கடலிலிருந்து வரும் நீராவியானது இந்த மேகங்கள் மீது அண்டி ஒட்டிக்கொள்ளும் அல்லது ட்ராப் செய்யப்படும். இதை ஃபீடிங் the white clouds என்று சொல்வார்கள். அவ்வாறு ஒயிட் கிளவுட்ஸில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாகும் பொழுது அவை மழை மேகங்களாக மாறுகிறது. அதை தான் ஆண்டாள் ஆழியில் நீரை முகந்து கொண்டு என்று கூறுகிறாள். அவ்வாறு முகந்து கொண்டு அது மழை மேகமாகி ஊழி முதல்வன் போல் உருவம் மெய் கருத்து. அவை வாட்டர் கண்டென்ட் இல்லாத வெறும் மேகங்களாக இருக்கும் பொழுது வெண்மையாகவும், நீராவியானது அதில் புகுந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாகும் பொழுது அது கரிய நிறத்தில் தோன்றி அது வரும். அது ஊழி முதல்வன் என்றால் யமதர்மன். யமன் கருப்பாக இருப்பான், கரிய நிறத்தில் இருப்பான். அவனைப் போல் மெய் கருத்து அந்த மேகங்கள் வரும். ஆனால் அந்த மேகங்களை அவள் பற்பநாபனுக்கு ஒப்பிட்டு பேசுகிறாள். எவ்வாறு? பற்பநாபனும், அதாவது பத்மநாபனும் கரிய நிறத்தில் இருப்பான். பாழியன் தோள்களுடைய பற்பநாபன், அவனைப் போல் அந்த மேகம் வருகிறது. அந்த மேகம் வரும்பொழுது அவற்றில் மின்னல்கள் வரும். அந்த மின்னல்கள் பார்ப்பதற்கு பத்மநாபன் கையில் உள்ள சக்கரமானது சுழலும் வேகத்தில் அது மின்னலை போல் ஃப்ளாஷ் செய்கிறது. அதை போல் மின்னலை போல் அந்த சக்கரம் ஃப்ளாஷ் செய்வதாகவும், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, இடக்கையில் பத்மநாபன் கொண்டிருப்பது அவனுடைய வலம்புரி சங்கு. அந்த வலம்புரி சங்கு அது ஒலிக்கும் ஓசையை கேட்டால் எதிரிகள் எல்லோரும் வெலவெலத்து விடுவார்களாம். மகாபாரதத்தில் கூட கண்ணன் அந்த சங்கை எடுத்து ஒரு முறை போர் முழக்கம் செய்யும் பொழுது அந்த கௌரவர்களின் கூட்டமே அதிர்ந்து போனதாக சொல்வார்கள். அந்த சக்தி வாய்ந்த அந்த பாஞ்சஜன்யம் என்ற அந்த சங்கை போல் இடி முழங்க மழை மேகம் வருகிறது. மின்னலும் இடியுமாக வரும் மழை மேகம் தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் மழை பெய்ய வேண்டும் என்கிறாள். பத்மநாபன், அதாவது நாராயணனின் வில்லின் பெயர் சாரங் சார்ங்கம். அந்த சார்ங்கம் வில் அது அடித்ததென்றால் அது அது நோக்கி செல் குறியை நோக்கி செல்லும் பொழுது எந்த விதமான டீவியேஷனும் இல்லாமல் டு the புல்சை அது போகுமாம். அதை போல் மழை நீர் மேகங்களிலிருந்து சர சரவென்று மழை பெய்ய வேண்டும். அவ்வாறு பெய்து நாங்கள் உலகில் வாழ்ந்திட எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக என்று அவள் பத்மநாபனிடம் கேட்கிறாள். அவ்வாறு அவர்கள் மழை தந்தால் நீர்நிலைகள் நிரம்பி வழியும், நாங்கள் சென்று அங்கு நீராடி இந்த பாவை நோன்பை அனுஷ்டிக்கலாம் என்று அவள் கூறுகிறாள். இதுவே இதன் உட்பொருள். அதாவது இந்த பாவை நோன்பை இருக்கும் பொழுது தனக்கு மட்டும் லாபம் வேண்டும், தன்னுடைய வேண்டுதல்கள் மட்டும் நிறைவேற வேண்டும் என்று சுயநலத்தோடு இல்லாமல் நாட்டிற்கு, மற்ற சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் உலகத்திற்கே நல்லது தரக்கூடியதை வேண்டுகிறாள் ஆண்டாள். பாடலை இன்னொரு முறை பார்ப்போம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியன் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோன்பை நாமும் அனுஷ்டித்து கண்ணன் திருவடிகளை சரணடைவோம். கண்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம்.